அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அக்கா வீடு வந்து பால் காய்ச்சினாங்க, அந்த வீடியோ தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். என்ன நிகழ்வு அப்படிங்கிறத நான் வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். சிலருக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான். இந்த வீடை பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின ஒரு பழமையான ஒரு பாரம்பரியமான வீடு. எங்களோட தாத்தா வீடு, எங்கள் அம்மா பிறந்து வளர்ந்த வீடு இது. குமராட்சியில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டு மூணு தலைமுறை வந்து இருந்துட்டாங்க. கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. அது அப்பப்போ ஆனால் இருந்து அவங்க வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்திருந்தால் அது வந்து சரி பண்ணியிருக்கலாம். அது அப்படியே மெயின்டைன் பண்ணாமல் ஆளுங்க இருந்தாங்க, ஆனால் மெயின்டைன் பண்ணல. இதில் வந்து ஒரு மூணு குடும்பம் வந்து இருந்தாங்க. அவ்வளோ பெரிய வீடு இது. அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருக்காங்கன்னா அப்போ பார்த்துக்கோங்க இது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் இருக்க செங்கல்லாக இருக்கட்டும், அதில் மணலாக இருக்கட்டும், எல்லாமே குவாலிட்டியானது. அந்த மாதிரிலாம் இப்போ சுத்தமாக கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த கல்லெல்லாம் உடைக்கவே முடியலன்னு சொன்னாங்க. எல் அந்த அருகால் ஜன்னல் எல்லாமே வந்து தேக்கு தான், எல்லாம் சூப்பரான ஒரு டிசைனில் இருக்கும். அப்படி ஒரு பங்களான்னு தான் சொல்லணும். எங்களுக்கெல்லாம் அது பங்களா தான். ஏன்னா அப்போல்லாம் வந்து அப்படிலாம் கிடையாது. மோஸ்ட்லி கூரை வீடு இருக்கும், இல்லைன்னா ஓட்டு வீடு இருக்கும். எங்கள் அம்மாவுக்கு அஞ்சு வயசு அப்படி இருக்கும்போதே இந்த வீடு கட்டியிருக்காங்க. அப்போ அவ்வளோ வசதியாக இருந்தாங்க எங்கள் தாத்தா. அப்போவே வந்து அவ்வளோ பெரிய வீட்டில் வாழ்ந்தவங்க. இந்த வீட்டை இடிக்கிறது வந்து மனசே இல்லை. எங்கள் அம்மாவுக்குலாம் ரொம்ப மனசு கஷ்டம். ஆனாலும் டேமேஜாக ஆயிடுச்சு. இப்போ இருக்கவங்க வந்து அதில் இடிச்சிட்டு கட்டணும் தானே, கட்டி தான் ஆகணும் அப்படிங்கிறதுனால வீட்டை வந்து இடிச்சிட்டு இருந்தாங்க. எங்கள் மாமா வீட்டில் தான் எங்கள் அக்கா வந்து நாங்கள் மேரேஜ் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்கள் அக்காவோட வீடு அவங்க வந்து வேறு வீட்டில் இருந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்த இங்கே வந்து சொந்த இடம் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல வீடு கட்டணும் அப்படிங்கிறதுனால அதை வந்து எத்தனை பேருக்கு ஷேர் இருக்கோ எல்லாருமே சேர்ந்து அதை வந்து இடித்து அப்புறம் அளந்து அதுக்கப்புறம் வந்து பிரிச்சுப்பாங்க. அந்த வேலை தான் நடந்துட்டு இருந்துச்சு. அதை எனக்கு வந்து அங்கே வீடு இடிச்சிட்டு இருக்கும் போது எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக வந்து கல் செவரு தர சிமெண்ட்டு போட்டு மேலே கூரை போட்டு சின்னதாக ஒரு வீடு கட்டி அதில் வந்து பால் காய்ச்சி இருந்துட்டு அப்புறம்தான் முன்னாடி வந்து இடம் போட்டுட்டு பேக் சைடில் கட்டியிருக்காங்க. முன்னாடி வந்து அப்புறம் மாடி வீடு கட்டுவாங்க. ஆக்சுவலாக வந்து இப்போ ஒரு சிமெண்ட்டே வைக்கணும், ஒரு மோட்டார் வைக்கணும் அப்படின்னா ஒரு வீடு தேவை, அதனால் வந்து கட்டுறாங்க. இருந்தாலும் இது பாரம்பரியமாக ரொம்ப வருஷமாக இருந்த வீடு அப்படிங்கிறதுனால இந்த இடத்த என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க இங்கே வந்து கட்டி இருக்கணும்னு ஒரு ஆசை. பசங்க வந்து அவங்க காலத்துக்கு அக்கா பசங்க எங்கே இருப்பாங்களோ அது அவங்களோட விருப்பம். இவங்களோ இவங்க வந்து அக்கா மாமா வந்து இந்த இடத்துல வந்து ஒரு வீடு கட்டி இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட ஒரு பெரிய ஆசை, கனவுன்னே வந்து சொல்லலாம். ரொம்ப ரொம்ப கனவுன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து பசங்க இப்போ காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கே போயாச்சு, சின்னவன் தான் படிச்சுட்டு இருக்கான். ஆனாலுமே இத்தனை வருஷம் அவங்களால அதை செய்ய முடியலை, செய்யவும் மு அவங்களால முடியலை. நிறைய தடங்கல்கள், நிறைய சோதனைகள்னு சொல்லலாம்.
யார் யாருக்கு என்னென்ன எப்பப்போ நடக்குமோ அப்பப்போ நடக்கும் அப்படிங்கிறது தான். நம்ம என்ன தான் முயற்சி பண்ணாலும், நம்ம மனசில் என்ன தான் நினச்சாலும் எப்போ என்ன நடக்குமோ அப்போ தான் அது நடக்கும் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருந்துச்சு எங்களுக்கு. இது சாதனை அப்படிங்கிறது வந்து யாரால நினச்சதை வந்து ரொம்ப கஷ்டத்துக்கு அப்புறம் ரொம்ப ஒரு சோதனைக்கு அப்புறம் செய்கிறாங்களோ அதுதான் அவங்கள பொறுத்த வரைக்கும் சாதனை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பெரிய பெரிய விஷயம் அந்த ஒரு வீடு கட்டுறது சாதனையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு இடம் கூட இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஒரு இடம் என்னால் வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வாடகை வீட்டில் இருந்துட்டு கஷ்டப்படுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த இடம் கூட இல்லாமல் இருப்பாங்க. சின்னதாக ஒரு சொந்த இடம் இருக்கும், ஆனால் அவங்களால வீடு கட்ட முடியாது, அந்த மாதிரிலாம் இருக்கும். அவங்களோட உழைப்பில் அவங்களால முடிஞ்சது சின்னதாக ஒரு செங்கல் வச்சு கட்டுறதுங்கிறதும் ஒரு பெரிய சந்தோஷமான விஷயந்தான். அதை நல்லபடியாக ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுனால வந்து manaipoojai வந்து செஞ்சு தான் ஆரம்பிக்கணும். ஏன்னா ரொம்ப வருஷமாக இருந்த வீடு அது. நம்ம வந்து பெ பெரியவங்க வீட்டுக்கு பெரியவங்களாம் வாழ்ந்த வீடு. நிறைய நல்லது நடந்திருக்கும், நிறைய கெட்டது நடந்திருக்கும். அதனால் எல்லாமே ந துன்பம் இன்பம் எல்லாமே கலந்து இந்த வீட்டில் இருந்திருக்கும். அதனால் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இடிச்சிட்டு செய்கிறோம் அப்படிங்கிறதுனால ஸோ பொதுவாக ஐயருங்களே சொல்லுவாங்க, வீடு வந்து manaipoojai செய்கிறப்பையும் சரி வீடு குடி போகிறப்பையும் சொல்லுவாங்க, ஏன் நம்ம இந்த யாகம் செய்கிறோம் அப்படின்னு ஒரு ஒரு நம்பிக்கை. அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், இதில் நிறைய வந்து பூச்சி சின்ன சின்ன உயிர்கள்லாம் வாழ்ந்திருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து அழிச்சிட்டு தான் இந்த இடத்துல ஒரு வீடாக நம்ம வந்து கட்டுறோன்றப்போ அதனால் அந்த உயிர்களால் நமக்கு வந்து எந்த ஒரு தீங்கும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து இதை ஒரு சாஸ்திரமாக நம்ம வந்து செய்கிறோம். காலாங்காலமாக நம்ம இப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து நம்ம சின்ன வீடு கட்டுறோமோ பெரிய வீடு கட்டுறோமோ நம்ம முறைப்படி செய்யணும் அப்படிங்கிறதுனால ஐயர் வச்சு manaipoojai செஞ்சு ஸ்டார்ட் பண்ணோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூரை வீடாக இருந்தாலும் சரி பெரிய மாடி வீடாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க சொந்த இடத்துல ஒரு விஷயம் நம்ம ஆரம்பிக்கிறோன்னா அதை சந்தோஷமாக நிறைவாக நம்ம வந்து ஒரு கடவுளை வந்து நம்ம பூஜை பண்ணிட்டு நம்ம ஆரம்பிக்கிறோன்னா அடுத்தடுத்து நடக்கிறது எல்லாமே நல்லா தான் நடக்கணுன்ற ஒரு பாசிட்டிவ் ஒரு எனர்ஜி கிடைக்கும் நமக்கு. ஒரு பாசிட்டிவான விஷயம் நம்ம நினைக்கிறது நடக்கும் அப்படிங்கிறது தான். அதனால தான் இந்த மாதிரி வந்து செய்யணும்னு விருப்பப்பட்டு வந்து செஞ்சோம். நல்லபடியாக வந்து manaipoojai முடிச்சுட்டு அப்புறம் வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் கொடுக்கலாம்ல. எல்லாருமே மா நாலு மாமா வீடு இருக்குது, அவங்களோட பிள்ளைங்க மருமகன் மருமகள் எல்லாரும் சேர்ந்தது தான் குடும்பம். எல்லாருமே வந்து நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாங்க. சூப்பராக வந்து manaipoojai வந்து செஞ்சு முடிச்சாச்சு. பழைய காலத்து எங்கள் தாத்தாவோட வெத்தலை பெட்டி இருந்துச்சு, அது பத்திரமா வச்சுருக்காங்க பாருங்கள் இன்னும். அதில் வந்து மாமி இருக்காங்க, அவங்க வந்து வெத்தலை வச்சுக்கிட்டு இருக்காங்க, அதை காமிச்சிட்டு இருந்தாங்க.
மாங்காய் பிஞ்சுலாம் இருக்கு.
அதில் பாப்பாலாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க, பழைய காலத்து பெட்டி பாரு இது அப்படின்னு சொல்லிட்டு.
ஏய், ஏதோ ஒரு மாங்காய் பிஞ்சு. இதுல காய்க்காத மரம் மேல இதுக்கா சாத்துக்குடி.
அப்புறம் இந்த பாக்கெல்லாம் இடிப்பாங்கல்ல, அந்த இடி கூட அது வந்து பித்தளையில் இருந்துச்சு, அது கூட இருந்துச்சு.
சாத்துக்குடி தானே ஜோஷு? ஆரஞ்சு. இல்ல, ரெண்டு மரமும் ஒன்னா இருக்கு.
நல்ல பெரிய இடம் இது. பின்னாடி வந்து பெரிய மாமரம் இருக்குது, தென்னை மரம்லாம் நிறைய இருக்குது.
தேங்காய் ஒண்ணு கூட இல்ல, எல்லாத்தையும் பறிச்சிட்டீங்களா?
அதனால் இப்போ வீடு அங்கே கட்ட போகிறாங்க இல்லையா, அதனால் நம்ம என்ன பண்ணோம், அந்த நிழலில் தான் உட்காரணும். அதனால் அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். முடிச்சிட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டதுக்கப்புறமா உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். என்ன பண்ணலாம், எது பண்ணலாம், அடுத்தது என்ன பண்ணலான்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக ஒரு வீடு கட்டிட்டு அதில் இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பெரிய வீடாக முன்னாடி இடம் போட்டுட்டு பின்னாடி கட்டினா நமக்கு ஈஸியாக இருக்கும், தங்கிட்டு கூட செய்கிறதுக்கு நமக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால சொல்லிகிட்டு இருந்தோம். சிதம்பரத்தில் இருக்காங்க. அங்கே இப்போ தம்பி வந்து காலேஜ் போயிட்டுருக்கிறதுனால ஃபுல்லாகவே இங்கே வர முடியாது. அதனால் அங்கே இருந்துக்கிட்டே கட்டுவாங்க. கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வருவாங்க. அந்த கல்லை உடைக்கவே முடியாது, பழைய கல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். நான் உடச்சி காட்டுறேன்னு சொல்லி தம்பி வந்து உடைச்சான். அடுத்தது அதெல்லாம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது மணமுகூர்த்தம் பண்ணது வந்து சித்திரையில் பண்ணோம். வைகாசியில் வந்து நம்ம குடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு ஒரு மாதத்துலேயே வந்து வீடு கட்டிட்டாங்க. சின்ன வீடு தானே கட்டியிருக்காங்க, அதனால் ஒரு மாதத்துல கட்டியாச்சு. அதனால் அம்மா என்ன பண்ணாங்கன்னா பூஜை பாத்திரம் எல்லாமே என்னென்ன வந்து வீடு குடி போகிறதுக்கு செய்யணுமோ அது எல்லாமே செய்யணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. விடிய காலையிலே நாங்கள் வந்துட்டோம். ஆறு மணிக்கெல்லாம் வந்து காய்ச்சிடணும் பால் அப்படிங்கிறதுனால காலையிலே வந்து நாங்கள் தான் விளக்கு எல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். நாங்கள் வந்து தானே எல்லாம் எடுத்து வைக்கணும். அதனால் காலையிலே மூணு மணிக்கு எந்திரிச்சோம். பசங்கள்லாம் எந்திரிச்சு குளிக்க வச்சுட்டு ஆட்டோவில் அம்மா நான் பசங்க எல்லாருமே போகிறதுக்கு ஒரு நேரம் ஆயிடுச்சு. அக்கா மாமாலாம் அங்கேயே தங்கிட்டாங்க, தங்கியிருந்தாங்க. நாங்கள் அப்புறம் ஆட்டோவில் போயிட்டு இதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி கட கட கடன்னு எடுத்து ரெடி பண்ணி வச்சோம். டைமுக்குள்ளே செய்யணும் அப்படிங்கிறதுனால அமைப்பாக அழகாக அமைஞ்சிடுச்சு. விளக்கும் சரி, மற்றபடி வந்து இந்த அன்னபூரணை சாமி, அதுக்கப்புறம் அந்த சின்ன மரக்கா அதில் அரிசி வச்சு அப்புறம் பணப்பட்டி வச்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காமாட்சி விளக்கு வந்து அஷ்டலட்சுமிகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சாமி போட்ட விளக்கு தான் வந்து வாங்கியிருந்தோம். அருமையாக சூப்பராக வந்து விளக்கேற்றி அழகாக வந்து சாமி கும்பிட்டு பால் காய்ச்சினோம். ரொம்ப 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 நல்லா வந்து திருப்தியான முறையில் செஞ்சோம். ரொம்ப வந்து happy எங்களுக்கு. சின்ன வீடாக இருந்தால் என்ன, எல்லாமே வாங்கி தான் நம்ம செய்யணும், என்ன முறையாக செய்யணுமோ செய்யணும் அப்படிங்கிறதுனால தான் கண்டிப்பாக வந்து இது ஒரு தொடக்கம். இதில் இருந்துக்கிட்டு பெரிய வீடு கட்ட தான் போகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலும் என்ன பண்ண போகிறோம், நம்ம படுக்க போகிறது ஒரு ஆறு அடி இடம்தான். அதனால் அந்த சின்ன வீடு பெரிய வீடு நிம்மதியாக இருக்கோமா, நம்மளோட சொந்த இடத்துல இருக்கோமா, நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கோமா. என் இப்போ ஹவுஸ் ஓனர்கிட்ட இருக்கவங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கவங்கள கேட்டால் சொல்லுவாங்க, ஐயோ சின்ன வீடோ ஏதோ சொந்தமாக ஒரு வீட்டில் போய் நிம்மதியாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டு ரெண்டல் ஹவுஸில் இருக்கவங்களுக்கு தான் தெரியும். நாங்களுமே எல்லாம் இருந்துட்டு தான் வந்திருக்கோம்.
எல்லாருக்குமே ஒரு பிரச்சனைகள் இருக்கும். எல்லா ஹவுஸ் ஓனரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒருத்தொருத்தவங்களும் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அப்படி இருக்கவங்களை கேட்டு பார்த்தா தெரியும் அவங்களாம் என்ன கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் இது ஒரு பெரிய ஒரு விஷயந்தான், ஒரு சந்தோஷமான விஷயந்தான் இது. வேலை கூட கொஞ்சம் ஈரமாக தான் இருந்துச்சு தரலாம். ஏன்னா அவசர அவசரம்னு வேலை சரியாக பாதி முடிச்சது முடியாமல் தான் இருந்துச்சு. அப்புறம் நாள் இல்லை. அதனால் வந்து கடைசியாக நம்ம வந்து அந்த மாதத்தில் இருக்கிற கடைசி முகூர்த்த நாள், அதனால் பால் காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ச சந்தோஷமாக செஞ்சோம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஐயோ நம்ம என்ன சொல்லிட்டாங்க, சின்ன வீடு தானே, அதெல்லாம் வேண்டாம், நாங்கள் சும்மா இப்போ சிம்பிளாக பால் காய்ச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சின்ன வீடாக இருந்தாலும் பெரிய வீடாக இருந்தாலும் நம்ம வந்து ஒரு விஷயம் சந்தோஷமாக செய்கிறோம் அப்படின்னும் போது எல்லாரோடையும் சேர்ந்து உறவுகளோட சேர்ந்து அவங்களோட பெரியவங்களோட ஆசீர்வாதத்தோட வாழ்த்துதலோட நம்ம தொடங்கும் போது இனிமே வரக்கூடியது எல்லாம் நல்லா தான் நடக்கும் இல்லையா? அதனால தான் இப்படி வந்து செய்யணும் அப்படின்ட்டு செஞ்சோம். பறவைகளோ விலங்குகளோ பார்த்தீங்கன்னா நம்மளை மாதிரி வாழுற ஒரு உயிரினம் தான். அவங்களுக்கும் பசிக்கும், சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, ஏதோ கிடைக்கிற இடத்துல தூங்குவாங்க. ஆனால் அவங்களுக்கு சிரிக்க தெரியாது. ஆனால் மண் மனிதனாக பிறந்த நமக்கு தான் சிரிக்க தெரியும். அதுக்காக நம்ம சிரிச்சுக்கிட்டே இருக்கோமா? இல்லை, அதிகமாக நம்ம சிரிக்கிறதே இல்லை. எதையாவது நினச்சி கவலைப்பட்டுட்டு இருப்போம், அழுதுட்டு இருப்போம், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவே நினைப்போம், எதுவும் இல்லையே, அது இப்படி நடந்துருச்சு, இது இப்படி நடந்துருச்சு, இது இப்படி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அதை மாதிரிலாம் இல்லாமல் ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம நினச்சது நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நம்ம ஒரு ஒரு நாளையும் நம்ம வந்து சந்தோஷமாகவும் நல்ல நிம்மதியாகவும் கடந்து தான் நம்ம போயிட்டு இருக்க முடியும். ஒரு புக்கில் கூட நான் படித்தேன், ஆயிரம் கோடி வண்டிகளில் தானியம் வந்து குவிந்தாலும் தனக்கு தேவை ஒரு படிதான் என்றும், பரந்து விரிந்த மாளிகை அமைந்தாலும் தான் படுக்கும் இடம் ஆறடி நிலம்தான் என்றும், என் யாருக்கு ஒரு தெளிவு வந்து எப்போ பிறக்குதோ அப்பதான் அவன் வந்து வாழ தெரிந்த மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு, பஞ்சனையும் வெறுந்தரையும் அறுசுவை உணவும் அரிசி கஞ்சியும் எவனுக்கு ஒன்று போல் படுகிறதோ அவனுக்கு துன்பம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. வெற்றி, தோல்வி, லாபம், நஷ்டம், மகிழ்ச்சி, துயரம், இது எல்லாமே எல்லாருக்கும் சமமாக தான் கிடைக்குது. ஒருத்தவங்களுக்கு அதிகம், ஒருத்தவங்களுக்கு கம்மி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம தான் நினச்சிப்போம் நமக்கு மட்டும்தான் இவ்வளோ கஷ்டம் வருது, நமக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்குது அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே எல்லாமே வாழ்க்கையில வந்து போயிட்டு தான் இருக்கும். ஒரு நாள் சந்தோஷமா இருப்போம், ஒரு நாள் எதையா நினச்சி கஷ்டமாக தான் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அதையே நினச்சிட்டு இல்லாமல் பாசிட்டிவாக நம்ம எப்போ நமக்கு பரவாயில்ல, இன்னைக்கு இப்படி இருக்கா, நாளைக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம போக வேண்டியது. நம்ம எதையும் நினச்சி நம்ம ஸ்ட்ரெஸ் ஆக தேவையே இல்லை. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமா நம்ம நேர்மையான முறையில நம்ம இரு இருந்தாலே நம்மளோட வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும். சிலர் வந்து அடுத்தவங்களை பார்த்து நம்ம எப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அது வாங்கணும், இப்படி கட்டணும், வீடு அப்படி கட்டணும்னு சொல்லிட்டு கடனை வாங்கி சுமந்துப்பாங்க. கடன் வாங்குறப்ப வந்து அதை அதை வாங்குறப்ப தெரியாது, அதை திருப்பி நம்ம எப்படி அடைப்போம், அதனால நான் என்னென்னலாம் கஷ்டப்படுவோம் அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கணும் ஒரு செகண்டு. உயர உயர பறக்க வேண்டும் என்னும் வெறியில் நெறி தவறி பள்ளத்தில் விழுந்தவர்கள் நம்மில் பலர்.
சொல்லப்போனால் அதுதான் நிறையவே நடக்குமே. அது வந்து பின்னாடி அதோட விளைவுகள் என்னன்னு யோசிக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி அருமையாக வந்து பால் காய்ச்சி முடிச்சாச்சு. அப்படியே பக்கத்துலேயே சின்ன மாமா வீட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் சீர் கொடுத்தாங்க எங்கள் மாமா பையனுக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் மருமகளுக்கும். அது அப்படியே அழைப்பு கொடுத்தாங்க. நாங்கள் இதை முடிச்சுட்டு, ஏன்னா இது காலையில் ஆறரைக்கே நாங்கள் முடிச்சிட்டோம் இல்லையா, அவங்களோடதை வந்து அதுக்கப்புறம் தான் ஆரம்பித்தாங்க. அதனால் இதை முடிச்சுட்டு அங்கே போய் செஞ்சோம். அம்மா தான் பண்ணிகிட்ருக்காங்க. சாப்பாடு அஞ்சு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. பழம் ஸ்வீட்டு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொட்டு எல்லாம் வச்சுட்டு வளையல் போட்டு விடணும். அதை முடிச்சுட்டு டிஃபன்லாம் நாங்கள் வந்து அங்கேயே முடிச்சுக்கிட்டோம். முடிச்சுட்டு நான் அம்மா செஞ்சதுக்கப்புறம் நானும் வந்து செஞ்சேன். செஞ்சுட்டு இதை முடிச்சுட்டு வந்து கிளம்பலாம். நிறைய விசேஷம் அன்றைக்கி, நிறைய வீடு குடி போகிறது. அதனால் இதை செஞ்சுட்டு உடனே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடிய காலையில் எந்திரிச்சோம்ல, ரொம்ப நிறைய நேரம் இருக்க மாதிரி இருந்துச்சு. காலையிலே வந்து எந்திரிக்கிறது எவ்வளோ ஒரு பிரிஸ்காக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஃபங்க்ஷனையும் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு வெளியில் உட்காந்து காற்று வாங்கிட்டு இருந்தாங்க பாப்பாலாம். சாப்பாடெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதை தான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன் நான். சூப்பராக இருந்தது. வீடு இடிக்கிற வீடியோ காமிச்சிருந்தேன் இல்லையா, அந்த இடம் தான் இது. இதில் ஒரு பகுதி தான் வந்து வீடு வந்து முன்னாடி இடம் போட்டிருக்காங்களோ அங்கே தான் வந்து பெரிய வீடாக கட்டுவாங்க. சூப்பரான முறையில் பால் காய்ச்சி முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.